Shalini T V நேயர்களுக்கு வணக்கம். rahu ketu peyarchi ரிஷபராசிக்கு என்ன செய்கிறார் பார்ப்போம். மங்களகரமான நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை பதிமூணில் சனிக்கிழமை இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் rahu ketu peyarchi ஆகிறார். ரிஷபராசி பலன்களை பார்ப்போம். ரிஷபராசிக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜென்ம குருவும் மேலும் ராகுவின் பார்வையின் பார்த்து பல இன்னல்கள் கொடுத்து விட்டது. குறிப்பாக ஜென்ம குரு பொன் பொருள் நஷ்டப்படுத்தும். மேலும் பதினொன்றில் ராகு லாபங்களை கொடுத்தாலும் ரிஷப ராசியில் உள்ள குருவை பார்ப்பதால் ஐந்தாம் இடம் கன்னிராசியும் ஏழாம் இடம் கணவன் மனைவி என்ற இடத்தையும் ஒன்பதாம் இடம் புகழ் கௌரவம் தந்தை இந்த மூணு பார்வையிலும் கெடுதல் தான் செய்திருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து ரிஷபராசிக்கும் துலா ராசியும் கூடுதலான கெடுதல் தான் செய்வார் குரு பகவான். ஏன்னா சுக்கராச்சாரியாருக்கும் குருவுக்கும் பகை. ஆகையால் பதினெட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு அங்கே வருவார். பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வருவார். rahu ketu தான் பன்னெண்டு பதினெட்டு வருஷம். அப்படி பார்க்கும்போது இந்த தடவை குரு செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் ராகு தூண்டுதலின் பேரில் குரு கூடுதலான கஷ்டம் கொடுத்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நோய் உபாதை கொடுத்தார், வியாதியை கொடுத்தார், கடனை கொடுத்தார், பல கஷ்ட நஷ்டங்களை கொடுத்தார். மேலும் பன்னெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் வேறு சித்திரை முதல் வருகிற ஆவணி மாதம் வரையிலும் செவ்வாய் நிலை சரியில்லை. மண், மனை, கட்டிடம், சகோதர வகை, வியாதி, உடல் உபாதை இது எல்லாம் ஏற்படும். பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கொடுக்க தான் செய்யும். எனவே பதினாலு நாலுலேருந்தே செவ்வாய் நிலை சரியில்லை. பதினாலு ஒம்பது வரைக்கும் இந்த வருஷமும் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் செவ்வாய் நிலை சரியில்லாத காரணத்தால் நமக்கு மண், மனை, கட்டிடம், சகோதர வகையில் நமக்கு உபாதைகள் இருக்க தான் செய்யும். அடுத்தபடி சரி குரு என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம்.
குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயிற்சி ஆகி ரெண்டில் வந்த குரு தனது அஞ்சாம் பார்வையாக ஆறாம் இடம் நோய் விலகுதல், விரோதி விலகுதல், கடன் விலகுதல் இது மாதிரி வேலைகளை செய்யும். அடுத்தபடியாக குரு தனது ஏழாம் பார்வையால் எட்டாம் வீடான தனது வீட்டையே பார்ப்பதால் ஆயுளை கட்டிப்படுத்தும், ஆயுளை நீடிக்க செய்வார். அடுத்து குரு பாருங்கள், நமக்கு ரிஷப் ரிஷபராசிக்கு ரெண்டில் வந்த குரு தனது ஒன்பதாம் பார்வையாய் ம கும்பத்தை பார்க்கிறார். கும்பராசியில் ஏற்கனவே சனி இருப்பதால் நமக்கு தொழில் வகையில் நிம்மதியை கொடுக்கும். ரிஷபராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் உத்தியோகம் சிறப்படையும். அடுத்து பாருங்கள், நமக்கு ராகு பதினொன்று ராகுவும் சனியும் கர்மஸ்தானத்தில் இருந்து பதினொன்று அஞ்சு இருபத்தஞ்சி முதல் குருவால் தனது ஒன்பதாம் பார்வையாக சனி ராகுவை பார்ப்பதால் தொழில் உத்தியோகம் பல நற்காரியங்கள் நடத்தப் போகிறார். காரியஸ்தானத்தை குரு பார்த்தால் நல்ல காரியங்கள் நடத்தும், நல்ல யோகம் செய்யும், தொழில் விருத்தியாகும். எனவே rahu ketu peyarchi ரிஷப ராசிக்கு முதன்மையான யோகம் செய்யும். அடுத்தபடியாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு பெரிய நன்மைகளை செய்யும். நன்றி, வணக்கம்.